என் செல்ல குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டு விட்டது என்றால் என் குழந்தையே, நிச்சயமாக இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கென நடக்கப் போகின்ற இந்த அதிசயத்தை நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதற்காக நீ கண்ணீர் சிந்தக்கூடாது என்று பல முறை உன்னிடத்தில் உன் தாயானவள் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எத்தனை முறை நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி இருந்தாலும் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கே வேதனைகள் வந்து விடுகின்றது. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய செயல்பாடுகள் உனக்குள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. பணம் என்ற ஒன்று ஒருவர் கையில் இருக்கிறது என்றால் அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கின்ற மரியாதையும், பணம் இல்லை என்றால் அவர்களை இவர்கள் நடத்துகின்ற விதமும் நிச்சயமாகவே நம்முடைய மனதிற்குள் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் எப்படி இவர்களால் செய்ய முடிகின்றது, இதையெல்லாம் இவர்களால் எப்படி நடத்த முடிகிறது என்று சொல்லி உனக்கு மிகுந்த வேதனையாகத்தான் இருக்கின்றது. எப்படி இந்த வாழ்க்கை மட்டும் இந்த மனிதர்களுக்கு வெவ்வேறு விதமாக இருக்கின்றது, ஒவ்வொருவரும் எப்படி இது போன்று சிந்திக்கிறார்கள் என்று சொல்லி நீ கண்ணீரையும் சிந்த தொடங்கிவிட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கும். ஆனால் அதற்கு ஒரு பொழுதும் நீ காரணமாக இருந்திருக்க மாட்டாய். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள்தான் நிச்சயமாக உனக்கு காரணமாக இருந்திருப்பார்கள். என் பிள்ளையே, எந்த நேரத்திலுமே மற்றவர்களை நீ அவ்வளவு எளிதாக நம்பிவிடாதே. பணம் பாதாளம் வரை பாயும் என்று அவ்வளவு எளிதாக சொல்லிவிடவில்லை அல்லவா? அது இருந்துவிட்டால் உன்னை அவர்களுக்கு ஒரு பொழுதும் கண்களுக்கு தெரியாது. உன்னை யாரோ போலத்தான் இவர்கள் நினைப்பார்கள். அதனால் என் குழந்தையே, எதுவாக இருந்தாலுமே அதை என்னவென்று நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு எப்பொழுதுமே நீ சரியாக நடந்து கொண்டால் போதும். நான் என்ன நினைத்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியாக செய்து விடுவேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற மனிதர்களின் வார்த்தைகளுக்காகவெல்லாம் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே.
இவர்களின் செயல்பாடுகள் எல்லாம் உன்னை ஒரு பொழுதும் வேதனைப்படுத்தக்கூடாது. இவர்கள் நினைத்ததை எல்லாம் நினைத்து கொண்டே இருக்கட்டும். இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே செய்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் என் குழந்தை, உனக்கு எது சரி என்று படுகின்றதோ, எது உன் வாழ்க்கைக்கானது என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதை மட்டும் எப்பொழுதும் கைவிடாமல் நீ செய்து கொண்டே இரு. நான் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் என்றுமே உனக்கு மிக பெரியதொரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது, நடக்காது என்று எல்லோரும் சொல்வார்கள். உன்னை காயப்படுத்துவார்கள். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று சொல்லி உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் இதற்கெல்லாம் என் பிள்ளை மனமுடைந்து போய்விடாமல், சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விலகி விடாமல் நீ எப்பொழுதுமே நல்ல பிள்ளையாக இருந்து கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை மேலும் மேலும் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களும் என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் குணங்களை என்னவென்று கண்டுபிடிப்பதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. நான் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு இடத்தையும் கொடுத்து விடுவதில்லை. யாரிடத்திலிருந்து தனக்கு நன்மைகள் கிடைக்குமோ, யாரிடத்திலிருந்து நமக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ அவர்களை மட்டும்தான் தன் அருகில் வைத்திருக்க இவர்கள் விரும்புகின்றார்கள். மற்றவர்களை எல்லாம் இவர்கள் பெரிதாக ஒரு பொழுதும் எண்ணுவது கிடையாது. என் பிள்ளை, இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் எப்படியும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த மனிதர்களினுடைய மனநிலை நிச்சயமாக உனக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ மற்றவர்களின் மீது அன்பு வைக்கிறாய் என்பதற்காக அவர்களும் உன் மீது அன்பை வைப்பார்கள் என்று ஒரு பொழுதும் நீ எண்ணி விடாதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் உன்னிடத்தில் நடந்து கொள்ளலாம். எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் அவர்கள் உன்னிடத்தில் எதிர்பார்க்கலாம். அவர்களின் எதிர்பார்ப்புகளை நீ பூர்த்தி செய்யவில்லை என்றால் அவர்கள் உன்னை விட்டு விலகத்தான் முதலில் நினைப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இழந்துவிட்ட விஷயங்கள், இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று நீ ஒதுங்கி நின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் எந்த ஒரு மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில் அவ்வளவு சாதாரணமாக நீ நினைத்து விடாதே.
இனிமேல் நீ சந்திக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கின்ற மிகச் சரியான பாடங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உனக்கு நிறைய இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த மாற்றங்களும் இந்த சூழ்நிலைகளும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். எந்த சூழ்நிலையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ அதே சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு இவர்கள் விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கண்ணீருக்கும் கவலைக்கும் இங்கு அதிகப்படியான வேலைகளை நீ கொடுக்காதே. ஏனென்றால் அதை நாம் யாருக்காக சிந்துகிறோம், எதற்காக சிந்துகிறோம் என்பதில் இங்கு மிகுந்த கவனம் வேண்டும். நாம் சிந்துகின்ற விஷயங்கள் யாருக்காவது உபயோகப்படுகிறதா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் எந்த நிலையிலும் நீ எதையுமே இழக்க துணிந்து நிற்காதே. நம்பிக்கையோடு நம்மை ஒருவர் தேடி வருகிறார் என்றால் அவர்களுக்காக எதையும் செய்யலாம். இல்லை, ஒவ்வொருவரும் தன்னிடம் இருக்கின்ற வசதிகளுக்காகவும் வாய்ப்புகளுக்காகவும் தன்னை தேடி வருகிறார்கள் என்றால் தனக்கென பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்களே தவிர யாரிடத்திலும் உண்மையான அன்பினை இங்கு யாருமே வெளிக்காட்டுவதில்லை என்பதுதான் உன் தாயானவள் எனக்கு மிகுதியான வருத்தமே. என் பிள்ளையே, இப்படியெல்லாம் கூட வாழ்க்கையை வாழ முடியுமா என்பதனை இந்த மனிதர்களிடத்திலிருந்துதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதை என்னவென்று உணர்ந்து நாம் வாழ வேண்டும். இந்த மனிதர்கள் சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொள்ள நினைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இவர்களின் முன்னிலையில் என் குழந்தை ஒரு பொழுதும் தலை குனிந்து விடாதே. ஒருவரை அதிகமாக பலகீனப்படுத்தக்கூடிய விஷயமாக ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது அவரினுடைய கண்ணீர் மட்டும்தான். இந்த கண்ணீரை ஒரு பொழுதும் நீ வீணடித்து விடாதே. சந்தோஷமான வாழ்க்கையை மனநிறைவோடு வாழ்வதற்கு நீ தயாராகிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் உன்னோடு வரக்கூடியவள் இந்த வராகி. என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன்னுடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்கும், உனக்கான பேரதிசயம் நடக்கும் என்றால் ஏதோ ஒரு விஷயம் அதற்குள் அடங்கி இருக்கிறதல்லவா? அப்படி என்ன விஷயம் இருக்கிறது என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, அது வேறொன்றும் இல்லை. உன் வாழ்க்கையில் நாளைய தினம் தேய்பிறை சஷ்டியினுடைய விடியலாக முருகப்பெருமானின் அருளை நீ பெறக்கூடிய விடியலாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதிலும் குறிப்பாக நீ முருகப்பெருமானை பற்றி யாரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் உன் தாயானவள் இந்த வராகி என்னிடத்தில் அவரை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதுவும் பஞ்சமி திதியில், இந்த பஞ்சமி திதியின் இரவில் உன் தாயானவள் என்னிடத்தில் முருகப்பெருமானை பற்றி நீ கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
அப்படியானால் என் குழந்தை, நாளைய விடியலில் அவரின் அன்பையும் அருளையும் பெறுவதனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற பல தீமைகளுக்கு நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்ன வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை என்றும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று என் பிள்ளைக்கு பிரித்தறிய தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே இப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியாதல்லவா? உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை கூடி வந்து விட்டது. எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றது. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளையை, நீ எப்பொழுதுமே நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லது என்றும் நடக்கும். உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்குவதோடு மட்டுமல்லாமல் இனி நீ எதிர்பார்க்கின்ற பல சந்தோஷமான விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வருவதை என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இனிமேல் உனக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்காது. தள்ளி நின்று ஒரு வாழ்க்கையை நீ பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஆனால் அது நீ அருகில் சென்றுதான் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் இனிமேல் மாற்றிவிட முடியாது. உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்றும் என்றென்றும் உனக்குள் மன நிறைவை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த துன்பமும் உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷப்பட வைக்காது. ஆனால் நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை எல்லா துன்பங்களும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதாவது துன்பத்தின் முடிவில் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இதையெல்லாம் உணரப்போகின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கின்ற தருணம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு வாய்க்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமும் உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். எல்லா மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் நமக்கான நன்மைகள் நம்மை தேடி வரும் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு என் குழந்தையை நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த துன்பத்தையும் கண்டு என் பிள்ளை வருத்தப்படாமல், எந்த கஷ்டத்தையும் கண்டு என் பிள்ளை வேதனைப்படாமல், உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் என்றும் இந்த தாயானவள் என்னுடைய அன்போடும் அருளோடும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து பல நல்ல விஷயங்களை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். ஒருவேளை சில விஷயங்கள் உன்னை பயமுறுத்துகிறது என்றால் சட்டென்று அந்த நொடி புரிந்து கொள், அம்மா நம்மை ஏதோ ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறாள் என்று. இந்த துன்பத்தை நாம் தாண்டி விட்டோமானால் அந்த கஷ்டத்தையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் அம்மா நமக்கு இது போன்ற விஷயங்களை கொடுக்கிறாள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை என்றும் நல்ல மனநிலையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, கண்ணீரும் கவலையும் இங்கு யாருக்கு அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். எல்லா நேரத்திலும் நமக்கான மகிழ்ச்சியை நம் கைகளில் கொடுக்காமல் என்றுமே நமக்கான கஷ்டங்களை நம்மோடு கொண்டு வந்து சேர்த்த அத்தனை தீமைகளையும் உன்னை விட்டு விலக்கி உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிவிட இந்த வராகி உனக்கு உத்திரவாதம் தருகின்றேன். கண்ணீர் ஒருபொழுதும் உனக்கு வரக்கூடாது. அதிலும் தகுதியற்ற மனிதர்கள், உன் மீது அன்பு கொள்ளாத இந்த மனிதர்களுக்காக ஒருபொழுதும் உன்னுடைய கண்ணீரை நீ வீணடித்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உன்னை என்றுமே சந்தோஷத்தில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நாளைய சஷ்டியின் விடியலை நல்லபடியாக எதிர்கொள். என்றும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகுதியான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.